தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மணிப்பூரில் ஒரு இனப்படுகொலை நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதுக்கும் மேலே கொடூரமான ஒரு விஷயத்தை தான் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. ஒரு இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு பிரச்சனை அப்படின்னு ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு இன அழிப்பு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை செய்து கொண்டு வராங்க. அதற்கு தமிழ் தேசியவாதிகள் எப்பொழுதும் போல உலகத்தில் எங்கு யார் காயம்பட்டாலும் அவர்களுக்கான குரல் நமக்கானதாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு முன்னாடியில் இருந்தே இப்போ வரைக்கும் அந்த வலியை நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிறோம். அதனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் உங்களுக்காகவும் நாங்கள் துணை நிற்போம் அப்படிங்கிற வகையில் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எப்போவுமே இருந்திருக்கும். தமிழ் தேசியவாதிகளும் அதன் பாதையில் தான் பயணிப்பாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். பேராயர் ஐயா சாம் யேசுதாஸ் அவர்களுடைய தலைமையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடந்திருக்கு. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பலரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் பேசிய விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கலந்தாய்வு களத்தில் மணிப்பூரில் கிறிஸ்துவர்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் இன அழிப்பு பிரச்சனைகளை உட்பட மேலும் பல விஷயங்களுக்கான முக்கிய விடங்களை குறித்து பேசியிருக்காங்க. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பாக சென்னையில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க முடிவு செய்திருக்காங்க. இதில் இருக்க அத்தனை பேரும் யார் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லி தெரியறதில்லை. பலருக்கும் தமிழ் தேசிய அந்த விஷயத்தில் பயணிக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மு. களஞ்சியம்லேருந்து அந்த புரட்சி வேங்கையானன் முத்துப்பாண்டியிலேருந்து பார்த்திங்கன்னா சாம் யேசுதாஸ் ஐயா இருக்கார், வினோத் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் சீமானவரோட பயணிக்கிறவங்க. இவர்கள் எல்லாரும் இப்படி ஒரு மிக முக்கியமான ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னும் போது நிச்சயமாக அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அழைப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்போது இந்த கலந்தாய்வு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா சாம் யேசுதாஸ் அவர்களுடைய தலைமையில் நடந்திருக்கு. அந்த மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு அவர் பேசும்போது இது ஒரு மிகப்பெரிய, அதாவது இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆகும்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு பலர் மத்தியிலும் இது தெரிய வரும்போது நிச்சயமாக அதற்கு ஒரு விடிவு கிடைக்கும். ஏன்னா இன அழிப்புக்காக யார் குரல் கொடுக்குறாங்களோ இல்லையோ, தமிழர்கள் நிச்சயமாக குரல் கொடுப்பாங்க. இந்த விடயம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நிச்சயம் சென்றிருக்கும் நான் நம்புவோம். அண்ணன் சீமான் அவர்களும் இது சார்பான விடயங்களில் நிச்சயம் கலந்து கொண்டு அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து சிறப்பிப்பார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுருங்க.